அனைவருக்கும் மாலை வணக்கம். எடுத்த எடுப்புல இமோஷன் ஆகுறேன் நான். அக்கா சொன்னாங்க இல்லையா, ஃபேமிலி அந்த பிரச்சனை எல்லாருக்குமே, இங்கே வந்திருக்கவங்க எல்லாருக்குமே அந்த ஃபேமிலி பிரச்சனை இருக்குது. எல்லாருக்குமே ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு பிரச்சனைங்க டிசைன் டிசைனாக வரும். அந்த மாதிரி எனக்கும் ஒரு பிரச்சனை, பிறந்த இடத்துலையும் சரி புகுந்த இடத்துல, இதெல்லாம் சொல்லக்கூடாது இந்த இடத்துல. நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நமக்கு பின்னாடி இருந்து உந்துதலாக இருக்கிறவங்க எங்க எனக்கு வந்து என் பார்ட்னர் மட்டும்தான். அவர்கிட்ட இப்போ சிலம்பு தமிழ் எனக்கு நேரடியாக நான் வர கிடையாது. நான் டிஎன்பிஎஸ்சிக்கு கிளாஸ் போயிருந்தேன். அங்கே ஐயாங்க மூணு பேரும் வந்திருந்தாங்க. அவர்கிட்ட நான் சொல்கிறது யாருன்னா மூவேந்தர்கள் தான் நான் சொல்லுவேன். இவங்க மூணு பேரையுமே எடுத்த எடுப்புலேயே ஒரு நம்பிக்கை வருங்களா? ஆனால் எனக்கு வந்தது, நான் சிலம்பு தமிழ் போனால் நான் பிஜிடிஆர்பி ஒரு முதுகலை தமிழ் ஆசிரியராக ஆயிடுவேன் நான் அப்படின்னு நான் அவர்கிட்ட சொல்லிட்டு தான் நான் இங்கே வந்தேனே. நான் எடுத்து எனக்கு மூணு மாதம் டைம் இருக்குது, அதெல்லாம் எனக்கு தெரியவே இல்லை. ஆனால் எப்படி ஐடியாவே கிடையாது எனக்கு. நான் லாஸ்ட் இயர் தான் எம்ஏ முடித்தேன், எம்எட் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். எம்ஏ லாஸ்ட் இயர் தான் நான் முடித்தேன். மூணு மாதம் டைம் இருந்து எனக்கு தெரியவே தெரியாது. ஆனால் நான் போனால் எனக்கு ஐடியா கிடைச்சது எப்படி படிக்கணும். இப்போ நான் எப்படின்னா நூற்றி முப்பது மார்க் வச்சாங்க, அதில் நான் எழுபத்தி ஆறு தான் எடுத்தேன். ஆனால் நான் எனக்கு என்ன ஒரு நம்பிக்கை வந்திருக்கு, மூணு மாதம்ன்றது எனக்கு கிடையாது. ஆனால் ஓரளவுக்கு நான் என்னென்ன பண்ணணும், எப்படி படிக்கணும் சார் சொல்லுவார். அவரோடது இன்னமும் அந்த ஸ்லோகம் எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, உயிரை கொடு கல்வி இடத்தில் அது உயிரோடு வரும் உன்னிடத்தில்னு சொல்லிட்டு அது நான் எங்கள் வீட்டில் எழுதி ஒட்டியே வச்சிருக்கேன், ஜெராக்ஸ் பிரிண்ட் போட்டு. தூக்கம் வராது எனக்கு நைட்ல, நான் தூங்கவே மாட்டேன். அது எப்படின்னா அது வந்து வர மாட்டேங்குது. என்ன என்ன பிரச்சனை நமக்கு, என்ன பிரச்சனை, புக் எடுத்தாலும் மைண்ட்ல நிக்க மாட்டேங்குதா என்னன்னு படிச்சுக்கிட்டே தான் இருப்பேன், தூக்கமும் வராது. என்ன பண்றது, என்ன பண்றோம், நம்ம கரெக்டாக தான் படிக்கிறோமான்னுட்டு ஒரு ஐடியா, ஒரு கன்ஃபியூஸ்லயே இருப்பேன் நான். அந்த டைம்ல தான் சாரு எனக்கு பாரு சார் பெரியய்யா வந்து பயங்கரம். அவர் சொல்லுவார், என்னால முடியும் போது நீங்க ஏமா அப்படின்னுட்டு எனக்கு டிஎன்பிஎஸ்ல சொன்னாரு. என்னால இந்த வயசுல முடியும் போது உங்களால ஏன் முடியாதா அப்படின்ட்டு எனக்கு அங்க சொன்னாரு. அவரும் எனக்கு மோட்டிவேட் தான். சார் வந்து நான் உண்மையாவே எப்படி நான் அது வந்து அவர் ரொம்ப ஆர்வமா தொகுப்புரை கொடுப்பாரு பாருங்க. எனக்கு அது இன்னைக்கு வரைக்கும் என்னால மறக்கவே முடியாது. லெசன் நடத்தி முடிச்சுட்டு அந்த அரை மணி அந்த லாஸ்ட் ஒரு பத்து நிமிஷத்துல நடத்தி முடிச்சிருவாரு. அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்குன்னு கிடையாது, எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் சார் தொகுப்புரை கொடுக்கறது. அதே மாதிரி இங்கேயும் மனப்பாடம் பண்ண வச்சிருவாரு. மூணு நாலு அஞ்சு வாட்டி அவர் சொல்லி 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 மனப்பாடம் பண்ண வச்சிருவாரு. வெட்டி படிங்க, வெட்டி படிங்க, நம்ம சின்னையா சொல்றது படிக்கிறீங்களா, பத்து பேஜ் இல்லையா அஞ்சு பேஜ் படிச்சாலும் வெட்டி படிங்க, இதுதான் அஞ்சு பேஜ் வச்சிருக்கீங்க இதுதான் படிங்க அப்படின்னு ஐயா சொல்லுவாரு. எல்லாரும் நல்லா எழுதுங்க இல்லையா சார், நல்லா எழுதுனாங்க. மெட்டீரியல்லாம் நல்ல மெட்டீரியலா இருக்குது.
மெட்டீரியல் வாய்ப்பே வாயே வார்த்தையே இல்லைங்க.
நானும் மெட்டீரியல் பத்தி எதை சொல்றது எதை விடுறதுன்னு தெரியலைங்க ஐயா எனக்கு. மெட்டீரியல்லாம் நான் சைக்காலஜி பார்த்து மறுநாளே ஐயா கிட்ட வந்து சொன்னேன். எல்லாமே திறனாய்வு ஐயா நாட்டுப்புறவியெல்லாம் பார்த்தப்போ எனக்கு இவங்க எப்படிதாங்க உண்மையாவே. என் ஃப்ரெண்டு கிட்ட நான் அவ கேட்டாங்க, இந்த மெட்டீரியல்லாம் உங்களுக்கு எப்படி இதெல்லாம் இப்படி நாலேஜ் புக்கு ரெஃபர் பண்ணிருக்கணுமே அப்படின்ட்டு அவ சென்னையில இருக்கிற அவ என்கிட்ட கேட்கறா, இதெல்லாம் எப்படி நீ இவ்வளோ ஷார்ட் டைம்ல இவ இந்த லாஸ்டா திறனாய்வு நாட்டுப்புறவியல் இவ்வளோ ஷார்ட் டைம்ல இவ்வளோ மெட்டீரியல் எப்படி கலெக்ட் பண்ணாங்க அப்படின்னும் போது அவங்க கேட்டப்போ தான் எனக்கு அங்க இருக்கிறவங்க கேட்குறாங்களே அப்படின்ட்டு ஒரு நம்பிக்கை எனக்கு. ஒரு என்ன பண்ண ஒரு பெருமையா இருக்கும் எனக்கு, நம்ம அகாடமியில இப்படி எல்லாம் சொல்றாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை. எடுத்த எடுப்புல முடியுமா எனக்கு அந்த என் நம்பிக்கை வந்தது. எனக்கு இங்க இருந்தவங்க அந்த டிஎன்பிஎஸ்சிக்கு வந்தது. நான் போனா நான் பிஜிடிஆர் முதுக சொன்னாங்க இல்லையா, கிரீன் பென்ல நான் பூ புவனேஸ்வரி முதுகலை தமிழாசிரியர் நான் சைன் பண்ணுவேன். நான் அது ரெட் பெண்ணா இருந்தாலும் ப்ளூ பெண்ணா இருந்தாலும் அப்படிதான் நான் பண்ணுவேன். நான் அது ஒரு நம்பிக்கையை கொடுத்து எனக்கு இந்த சிலம்பு தமிழ். எனக்கு வேற எதுவும் எனக்கு நிறைய சொல்லணும்னு இருக்குது, எமோஷனல் ஆயிடுறேன் நான். அக்கா சொன்ன ஃபேமிலி நம்ம பார்ட்னரை நினைங்க.